ஏழை பெண்ணுக்கு உதவி. மயிலாப்பூர் எனும் புனித இடத்தில் ஒரு ஏழை பெண் தனது குடும்பத்துடன் வறுமையில் பட்டினி இருந்தார். தினசரி வாழ்வாதாரத்தை பெற முடியாமல் பெரும் துன்பத்தில் வாழ்ந்த அந்த பெண் தனது பிரச்சனைகளுக்கான தீர்வுக்காக முருகனை ஆழமான பக்தியுடன் பிரார்த்தித்தார். பெண்ணின் பிரார்த்தனை. முருகனின் தெய்வீக ஆற்றலில் ஆழ்ந்த நம்பிக்கையுடன் அந்த பெண் முற்றிலும் பக்தியில் மூழ்கினாள். முருகனின் தெய்வீக உதவி. முருகன் தனது கருணையால் அந்த ஏழை பெண்ணின் பிரார்த்தனையைக் கேட்டு ஒரு தங்க நாணயங்கள் தரும் மரத்தை உருவாக்கினார். அந்த மரத்தின் கீழ் தங்க நாணயங்கள் மழையாக விழ அந்த பெண்ணின் வாழ்க்கை முழுமையாக மாறியது.
அருளின்
விளைவு. அந்த பெண்ணின் வறுமை முடிவுற்றது. அவளது குடும்பம் செழிப்பாக வாழத் தொடங்கியது. முருகனின் அருளை நினைவுகூரும் விதமாக அவள் அன்றிலிருந்து தெய்வீக வழிபாட்டில் ஈடுபட்டாள். இந்த அற்புதத்தின் குறிக்கோள். இந்த நிகழ்வு முருகனின் பக்தர்களின் உண்மையான பிரார்த்தனைகளுக்கு அவர் எப்படி பதிலளிக்கிறார் என்பதை உணர்த்துகிறது. மேலும் முருகன் தனது பக்தர்களுக்கு ஆற்றும் கருணையும் அருளும் இந்த கதையின் மூலம் வெளிப்படுகின்றன. மயிலாப்பூர் இன்றும் முருகனைப் பற்றிய இந்த அற்புதக் கதையை நினைவுகூரும் புனிதமான இடமாகவும் பக்தர்களின் நம்பிக்கையின் அடையாளமாகவும் விளங்குகிறது.